அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியில் வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. உயிர் காக்க உதவுங்கள். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மனிதனுக்கு உதவிகரமாக வாழ வேண்டும். அதாவது மனித நேயம் அவருக்குள் வாழ வேண்டும். அவருக்கு பெயர்தான் மனிதன். லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே நல்ல சமாரியன் உவமையில் குற்றுயிராய் கிடந்த மனிதனைக் கண்டு 2 பேர் விலகி போகிறார்கள். சமாரியன் மட்டும் அவனை நேசித்து அவன் உயிரை தன் உயிராக நினைத்து செயல்படுகிறார். விலகி போன 2 பேரும் பக்திமான்கள். பக்தி அதிகமாக போனால் மனச்சாட்சி வேலை செய்யாமல் போய்விடுமோ? சரி, சமாரியன் செய்ததை நினைத்து செயல்படுவதை நமக்கு வேதம் வழிகாட்டுகிறது. ஞாயிறன்று ஆலயத்துக்கு அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். ஆலயமா, மனிதனுடைய உயிரா? நீங்களே முடிவு செய்யுங்கள். நேற்று நான் எனது வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது போகும் வழியில் ஒரு மயங்கி கிடந்தார். எனது பாட்டில் உள்ள 1 லிட்டர் தண்ணீர் அவரது மயக்கத்தை தெளிய வைத்தது. கடந்த நாட்களில் அரசு மருத்துவமனைக்கு சென்று எனது இரத்தத்தை தானம் செய்து கர்த்தரை மகிமைப்படுத்தினேன். இரத்த தானம் செய்வதால் பிற உயிரை காப்பாற்றுவராக மட்டுமல்லாமல் ஆண்டவர் செய்த நற்கிரிகளுக்கு அடையாளங்களாகிறோம். பிறர் உயிர் காக்க ஏதாவது ஒரு வகையில் செயல்படுங்கள். சிந்தனைக்கு கிறிஸ்துவராக இருந்தால் மட்டும் போதாது, கிறிஸ்துவை உடையவராக இருங்கள்.